வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சுபா சஞ்சய் வீட்டுக்கு வந்த ஒவ்வொருத்தரும் கிளம்ப ஆரம்பித்தனர். சுஜிகோ கங்காவின் மகன் சென்றதில் சற்று வருத்தம்தான். அதனால் பெட்ரூமில் தனியாக போய் படுத்து விட்டாள். பிறகு ரோஜா, ராஜி, சுபா அனைவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். என்ன சுபா, நீ ஒத்தாளாவே இவ்வளவு வேலையும் பார்த்துட்டியா என்று ராஜி கேட்க, இல்லக்கா, அம்மா கட் பண்ணி கொடுத்தாங்க, அவரும் கூட மாட உதவி செஞ்சாரு. அதுக்கப்புறம் பாதிக்கு மேல அக்கா வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தோம். நான் மட்டும் எப்படி பண்ண முடியும் என்றாள் சுபா. இல்ல ராஜி, இவ எல்லா வேலையும் நான் வரும்போதே முடிச்சு வச்சுட்டா, நானும் எடுபிடி வேலை தான் பார்த்தேன் என்றாள் ரோஜா. நீங்க எல்லாம் வேலை பார்த்தது சரி, சஞ்சய் அண்ணா கையிலையும் கரண்டி கொடுத்துட்டியா சுபா? துப்பாக்கி பிடிக்க வேண்டிய கையில கரண்டியை கொடுத்துட்டியாக்கும், நீ கெட்டிக்காரி தாண்டி என்ற ராஜி. சுபா, நீ சந்தோஷமா இருக்கியா? இப்போ உனக்கு ஹாப்பியா? உனக்கு பிடிச்ச மாதிரி ஹஸ்பண்ட் கிடைச்சிட்டாரா என்று ராஜி கேட்க, கல்யாணம் பண்ணும்போது நம்ம போற வழி பள்ளமேடா இருந்தாலும் நம்ம பயணம் செய்ய போற பாதை இதுதானேன்னு நினைச்சிட்டு வந்தேன்க்கா. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதுல தானே நடக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு என் ஒருத்திக்கு தாங்க தெரியும். நான் பட்ட கஷ்டம் எல்லாத்துக்கும் மொத்தமா இன்னைக்கு இப்படி ஒரு புருஷனை அந்த கடவுள் எனக்கு கொடுத்தது எனக்கு கனவா நிஜமான்னு கூட தோணுதுக்கா. என்கிட்ட எந்த பாகுபாடு இல்லாம பழகுறாரு. அவர் படிச்சவரு, அழகானவர், அப்படி எந்த ஒரு திமிரும் இல்லாம என்கிட்ட எவ்வளவு அன்பா இருக்காரு தெரியுமா? அண்ணனுங்க ரெண்டு பேரும் எப்படின்னே எனக்கு தெரியல. ஆனா இவர் தான்க்கா எனக்கு கடவுள். என் அப்பாவோட கவலைக்கு இவர் தான் மருந்தா கிடைச்சிருக்காரு. எங்க அப்பாவுக்கு என் வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப கவலை, என்னாகுமோ ஏதாகுமோன்னு. ஆனா இன்னைக்கு என் அப்பாவையே நான் மறக்கிற அளவுக்கு அவர் என்னை அப்படி பாத்துக்கிறாருக்கா. ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. சுபா சுபான்னு என்னையே சுத்தி சுத்தி வராருக்கா. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்களோட காதல் பூவுல இருக்க பனித்துளி மாதிரி, ஆண்களோட காதல் அந்த வேர்ல இருக்க தண்ணி மாதிரின்னு சொல்லுவாங்க. செடியில பூ பூக்கலைன்னா அந்த செடிக்கு அழகு இல்லை, ஆனா வேர்ல தண்ணி இல்லைன்னா அந்த செடியே இல்லை. அப்படி அமைஞ்சதுதான் எங்களோட முதல் வாழ்க்கை. அப்படி திசை மாறி இருந்த எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை தான் கடவுள் இன்னைக்கு ஒரே திசையில அமைச்சு கொடுத்துருக்காரு. இப்போ எனக்கு இந்த வாழ்க்கையும் அவரையும் ரொம்ப பிடிச்சிருக்குக்கா என்றாள் சுபா. அம்மாடி, உனக்கு இவ்வளவெல்லாம் பேச தெரியுமா என்றாள் ரோஜா.
போதுண்டி போதுண்டி, ரொம்ப பெருசா போகுது, விட்டா இன்னைக்கு நாள் பூரா பேசிக்கிட்டு இருப்ப போல உன் புருஷனை பத்தி என்று ராஜி சொல்ல, என்ன ராஜி அக்கா கிண்டலா என்றாள் சுபா. சிச்சி சும்மா சொன்னேன்டி, நீ இப்படி இருக்கணும்னு தானே நாங்கள் எல்லாரும் ஆசைப்பட்டோம். இன்னைக்கு உன்னை நாங்கள் பார்க்கும்போதே புரிஞ்சுக்கிட்டோம் நீ எவ்வளவு ஹாப்பியாக இருக்கேன்னு. அதை உன் வாயால் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் கேட்டேன். சரி, என்னால் ரொம்ப நேரம் இருக்க முடியல, நான் வேணும்னா கிளம்பட்டா என்றாள் ராஜி. நாங்களும் அப்படியே கிளம்புறோண்டி, நேரம் ஆயிட்டே போகுது, பாவம் நம்ம கிளம்பினா அவளும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பா என்றாள் ரோஜா. என்னங்க கிளம்பலாமா என்றாள் ராஜி. கிளம்பலாம் ராஜி, வா போகலாம் என்று அவர்களும் அங்கிருந்து கிளம்பினார்கள். பின்னாடியே ரோஜாவும் கிளம்ப தயாரானாள். சுபா மருதுவிடம் சென்றாள். அப்பா நீங்க வரவே மாட்டேங்கிற, இன்னைக்கு தான் வந்திருக்க, இன்னைக்கு மட்டும் இங்க தங்கிட்டு போப்பா, எனக்கு ஆசையா இருக்குது என்று சுபா கேட்க, இருக்கட்டும்மா, நான் எங்கே போக போறேன், இங்கே தானே இருக்கேன், அப்பப்போ வந்து உன்னைய பார்த்துக்கிறேன். இனி அடிக்கடி அப்பா இங்கே வருவேம்மா, உன்னைய பார்த்ததே என் மனசு நிறைஞ்சு போச்சுமா, எனக்கு புரிஞ்சிருச்சுமா நீ நல்லா இருப்பேன்னு. இனி எனக்கு என்னம்மா கவலை, இன்னைக்கே போய் சேர்ந்துட்டாலும் நான் உன்னைய நினைச்சு கவலைப்படுறதா இல்ல தாயி. இந்த வீட்டில் நீ எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றேன்னு என் கண் கூட அப்பா பார்த்துட்டேன். உனக்காக நான் நினைச்சு பார்த்த வாழ்க்கை இதுதாம்மா. கடவுள் தான் உனக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காரு. நீ சந்தோஷமா வாழுமா, அப்பா போயிட்டு வரேன் என்றார் மருது. கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிற, இருக்க சொன்னாலும் இருக்க மாட்டேங்கிற, பிடிவாதமா இருக்கியே, என்னாச்சுப்பா உனக்கு என்றாள் சுபா. இல்லை கண்ணு, இங்கே இருந்தா சரியா வராது, நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வாரேன். இங்கே தானே இருக்க போறேன், எங்கே போக போறேன் அப்பா உன்னைய விட்டுட்டு? நான் தான் சொல்றேன்ல அடிக்கடி வந்து உன்னைய பார்த்துக்கிறேன்னு, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை தாயி? என்னால் எங்கேயும் ராத்தங்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதாம்மா என்றார் மருது. நீ மாறவே இல்லப்பா என்றவள், சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வா, இரு உனக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்து தரேன், வீட்டில் கொண்டு போய் வச்சு சாப்பிடலாம் என்றாள் சுபா. அதெல்லாம் எதுக்குமா, வேண்டாமா என்றார் மருது. சரி இருப்பா வரேன், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்ப என்று சொல்லிவிட்டு ஓடி போய் மருதுவிற்கு சாப்பாடெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள் சுபா. ரோஜாக்கா நீங்களும் எடுத்துட்டு போங்கக்கா, நிறைய தான் இருக்கு என்றாள் சுபா. இல்லை சுபா, மதியம் சாப்பிட்டதே ஹெவியா இருக்கு, இதெல்லாம் நைட்டு சாப்பிட மாட்டாங்க, போய் ஏதாவது லைட்டாக தான் டிஃபன் சாப்பிடுவாங்க. அப்பாவுக்கு கொடுத்தல்ல, உன் கையால் சாப்பிட்டா அவருக்கும் ஒரு திருப்தி, அவ்வளவுதான் என்றாள் ரோஜா.
சரிக்கா பார்த்துக்கோங்க என்று சுபா சொல்ல, நீ பார்த்து பத்திரமா இரு, நாங்க கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு அனைவரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். அவர்கள் சென்ற பின் தன்னை மறந்த நிலையில் அயர்ந்து தூங்கினாள் சுபா. சஞ்சய் அவள் அருகில் வந்தான். சுபா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்ததால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று வெளியே சென்றான். அழுது அழுது சுஜியும் தூங்கிவிட்டாள். பாட்டியும் கண்ணசந்து விட்டார். என்ன செய்யலாம் என்று யோசித்தவன், பாவம் அவளும் எவ்வளவு வேலையைத்தான் பாப்பா, அவளுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் என்று கிச்சனுக்குள் சென்றான். சமைத்த பாத்திரங்கள் அவ்வளவு இருந்தது கிச்சனில். எடுத்து போட்டு கழுவினான். கிச்சனை கிளீன் செய்தான். தூங்கி எழுந்த சுபா டீ போடுவதற்காக கிச்சனுக்குள் வந்தாள். கிச்சன் இருந்த நிலைமையை நினைத்து பார்த்து கொண்டே வந்த சுபா இப்போது கிச்சன் இருக்கும் நிலைமையை பார்த்து பிரமித்தாள். எப்படி இவ்வளவு சுத்தமா இருக்கு, அம்மா கழுவியிருப்பாங்களோ என்று பாட்டியின் அறைக்கு ஓடினாள். அங்கு பாட்டியும் தூங்கி கொண்டிருந்தார். பாட்டி தான் தூங்குறாங்களே, அப்போ யார் இதை செஞ்சிருப்பாங்க? அவ்வளவு பாத்திரம் இருந்துச்சே, ஒருவேளை இவரோட வேலையா இருக்குமோ என்று சஞ்சயை தேடி வெளியே வந்தாள். சஞ்சய் வெளியில் உட்கார்ந்திருந்தான். என்னங்க இங்கே வந்து உட்கார்ந்திருக்கீங்க ஏன் என்றாள் சுபா. எல்லாரும் தூங்குனீங்களா, அதான் உங்களை தொந்தரவு செய்ய வேண்டான்னு டீ போட்டுட்டு இப்படி வந்து உட்கார்ந்தேன். உனக்கும் டீ போட்டிருக்கு, இரு எடுத்துட்டு வரேன் என்று சஞ்சய் சொல்ல, இல்லை வேண்டாங்க, எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நானே போய் எடுத்துக்கிறேன் என்றாள் சுபா. அந்த டேபிள்ல வச்சிருக்கேன் பாரு என்றான் சஞ்சய். சுபா டீயை கையில் எடுத்துக்கொண்டு சஞ்சயின் அருகில் வந்தாள். எங்க நீங்களும் அம்புட்டு பாத்திரத்தையும் விளக்குனீங்க என்றாள் அவள். ஆமா நான் தான் செஞ்சேன், ஏன் கேக்குற என்றான் சஞ்சய். என்னங்க இம்புட்டு சாதாரணமா கேக்குறீங்க? அங்க எவ்வளவு பாத்திரம் கிடந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும். விருந்துக்கு சமைக்கிறதெல்லாம் சும்மாவா? எவ்வளவு பெரிய பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அதை எனக்கு கழுவ முடியலைங்க, அதான் ரொம்ப அசதியா இருக்கேன்னு போய் படுத்துட்டேன். அதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்கீங்க, ஏங்க நான் வந்து செய்ய மாட்டேனா? பாவம் நீங்க, கையை காட்டுங்க என்றாள் சுபா. சஞ்சய் கையை நீட்டினான். பாருங்க கையெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு. இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க செய்யாதீங்க, நானே பாத்துக்கிறேன். நானே பாத்துக்கிறேங்க, அதுக்காகத்தானே நான் இங்கே இருக்கேன் என்றாள் சுபா. ஏய் என்னடி பேசுற, நீ மனுஷியா இல்ல மாடா? காலையிலேருந்து எவ்வளவு வேலை பார்க்குறேன்னு நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். இது ஒரு சின்ன உதவி, என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா? இதுக்கு போய் ஊரை கூட்டுற அளவுக்கு சத்தம் போடுற என்றான் சஞ்சய். உங்களுக்கு இது சின்ன விஷயம்தான், ஆனா எனக்கெல்லாம் இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் சாகுற வரைக்கும் அதை மறக்கவே மாட்டேங்க. என் மனசையும் உணர்வையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க இப்போ என்னோட உடல்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு நான் சுகமில்லாம இருக்கேன்னு நினைச்சு எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிருக்கீங்கல்ல, அதை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குங்க.
எங்க ஊர்ல எல்லாம் சாப்பாட்டை சாப்பிட்டு தட்டுலயே கையை கழுவிட்டு அப்படியே வச்சிருவாங்க. பொண்டாட்டிங்க தான் எடுத்துட்டு போய் ஊத்திட்டு கழுவி வைக்கணும். அடுத்தவங்க குடும்பத்தை விடுங்க, நானே அதைத்தானே பண்ணியிருக்கேன் என்னோட பழைய வாழ்க்கையில. ஆனா இப்போ என் புருஷன் என்னைய இப்படி பார்த்து கொள்வதவோ எல்லார்கிட்டையும் ஓடி போய் சொல்லணும் போல இருக்கு. ஆனா இங்க நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன் என்றாள் சுபா. ஏன் சுபா சொல்லு, பாட்டி தூங்குறாங்கல்ல அவங்கள எழுப்பி சொல்லு, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்கல்ல போய் கதவை தட்டி சொல்லு, என் போலீஸ்கார புருஷன் வீட்டுல பாத்திரம் கழுவி வைக்கிறாருன்னு என்று சிரித்தான் சஞ்சய். போங்க, நீங்களும் கிண்டல் பண்றீங்க, அந்த ராஜியக்காவும் கிண்டல் பண்றாங்க, துப்பாக்கி பிடிக்க வேண்டிய கையில கரண்டியை கொடுத்துட்டியேன்னு. நீ கெட்டிக்காரின்னு என்னைய பார்த்து சொல்றாங்கங்க, எனக்கு வெக்கமா இருந்துச்சு தெரியுமா என்றாள் சுபா. நீ இன்னைக்கு நிஜமாவே ரொம்ப நல்லா சமைச்சிருந்த சுபா, உனக்கு இந்த அளவுக்கு சமைக்க தெரியுமா என்ன, பிச்சு உதறிட்ட போ என்றான் சஞ்சய். எல்லாரும் தான் சொன்னாங்க, நீங்க சொல்லவே இல்லைன்னு தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன இவர் ஒரு வார்த்தை கூட நம்மளை பாராட்டலையேன்னு என்றாள் சுபா. ஆமாண்டி, வாயால சொல்றதை விட நைட்டு அன்பால காட்டலான்னு நினைச்சேன், அதான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ நீயும் நானும் மட்டும்தானே இருக்கோம், அதனால தான் சொல்றேன் என்றான் சஞ்சய். ஆசை ஆசையா செஞ்சா எல்லாமே அப்படித்தான் வரும், எனக்கே நம்ப முடியல, நான் நினைச்சதை விட நல்லா தாங்க இருந்துச்சு எல்லாமே என்றாள் சுபா. உனக்கு எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு எதுவும் கவனிப்பில்லையா என்றான் சஞ்சய். கவனிப்பா? என்னத்தை கவனிக்கணும் என்றாள் சுபா. உனக்காக உன் மாமா பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிருக்கான் என்று இழுத்தான் சஞ்சய். ஓஹோ, அதுதான் விஷயமா? என்னடா இந்த மனுஷன் இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காரேன்னு பார்த்தேன். இதெல்லாம் செஞ்சா அசதியில் நைட்டு இழுத்து போத்திட்டு தூங்கிடுவேன்னு நீங்களே எல்லாரையும் செஞ்சுட்டு உங்க வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ என்றாள் சுபா. பத்தியா, நீ பாவனு உதவி செஞ்சதை எதோட எதை முடிச்சு போடுறேன்னு பத்தியா என்றான் அவன். ஒன்றும் இல்லைங்க, சும்மா சொன்னேன். எனக்காக இவ்வளவு பண்ற என் புருஷனுக்காக நான் எதுவும் பண்ண மாட்டேன்னா என்ன? உங்களை நல்லா பார்த்துப்பேங்க, பயப்படாதீங்க என்றாள் சுபா. நீ பார்க்கறதுக்காக நான் நைட்டு வரைக்கும் காத்திருக்கணுமா? இப்போவே எனக்கு ஏதாவது வேணும் என்றான் சஞ்சய். இப்போவா? இங்கேயா? ம் என்று யோசித்தவள் அந்த கையை காட்டுங்க என்றாள். சஞ்சயும் தன் கைகளை நீட்டினான். அவன் கைகளில் தன் இதழ்களை பதித்து முத்தமிட்டாள். அந்த நேரம் பாட்டியும் சுஜியும் எழுந்து வந்தார்கள். அம்மா என்றாள் சுஜி. வாடாப்பட்டு எந்திரிச்சிட்டீங்களா? இருங்க காஃபி போட்டு தரேன் என்றாள். பின்னாடியே பாட்டியும் வந்து கொண்டிருந்தார். அம்மா நீங்கள் எழுந்துட்டீங்களா? இருங்க ரெண்டு பேருக்குமே காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு கிச்சனுக்குள் சென்றாள் சுபா.
என்னம்மா சுபா, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்ட போல. எப்படி கழுவுறதுன்னு தெரியாம தான் போய் படுத்துட்டேன். அப்புறமா எல்லாத்தையும் வெளியில் அள்ளி போட்டு கழுவலான்னு நினச்சேன். அதுக்குள்ள நீயே கழுவி வச்சிட்டியா என்றார் பாட்டி. அது வந்து பாட்டி நான் என்று ஆரம்பிக்கும் போதே சஞ்சய் வெளியில் நின்று கொண்டு சொல்லாதடி என்பது போல் செய்கை காட்டினான் அவன். ஆமாம் பாட்டி, நானே கழுவி வச்சுட்டேன் எல்லாத்தையும் என்றாள் சுபா. சரி சரிம்மா என்று சொல்லிவிட்டு போய் சேரில் அமர்ந்தார் பாட்டி. சுஜி பாட்டி இருவருக்கும் காஃபி போட்டு கொண்டு போய் கொடுத்தாள் சுபா. அவர்களுக்கு காஃபியை கொடுத்துவிட்டு மறுபடியும் வெளியில் சென்றாள். இப்போதான் சொன்னீங்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லுன்னு, அதுக்குள்ளேயும் பாட்டிக்கிட்ட கூட சொல்ல வேண்டாம்னு மண்டையாட்டுறீங்க. என்னைய பெருமையாவே சொல்ல விட மாட்டீங்களா என்றாள் சுபா. பைத்தியம், யார்கிட்ட போய் சொல்ல போற? அவங்க இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. நான் ஒரு தடவை கூட அவங்களுக்கு எந்த உதவியும் செஞ்சதில்லை. இப்போ நான் இவ்வளவு பாத்திரத்தையும் கழுவி வச்சேன்னு சொன்னால் என்னைய பற்றி என்ன நினைப்பாங்க? முடியாதவ வேலை பார்க்கும் போதெல்லாம் கண்கொட்ட பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்போ பொண்டாட்டின உடனே எல்லா வேலையும் பார்க்குறான்னு நினைக்க மாட்டாங்களா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி என்றான் சஞ்சய். ஓ, இதுல அவ்வளவு விஷயம் இருக்கா? சரிங்க, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்றவள் சரி சரி வாயை மூடிட்டு இப்படியே இரு என்று சஞ்சய் சொல்ல சுபா சிரித்தாள். இந்த பக்கம் ரோஜா வீட்டிற்கு வந்து விட்டாள். மருது அவர் வீட்டிற்கு சென்று விட்டார். தர்மராஜ், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேம்மா, நைட்டு சாப்பாடெல்லாம் எனக்கு வேண்டாம், ஒரு டம்ளர் பால் போதும், மதியம் சாப்பிட்டதே ஹெவியா இருக்கு என்று தர்மராஜ் சொல்ல, சரிங்க மாமா என்று சொல்லிவிட்டு ரோஜாவும் மனோஜும் அவர்களது அறைக்குள் சென்று விட்டனர். என்னங்க ரொம்ப டயர்டா இருக்கா, நல்லா சாப்பிட்டீங்களோ என்று ரோஜா கேட்க, ஆமா சாப்பிட்டேன் ரோஜா என்றான் மனோஜ். ஏன் தான் இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தீங்க, இப்போ மறுபடியும் முகத்தை தூக்கி வச்சிருக்கீங்க, என்ன விஷயம்? எதையுமே மறக்கலையா நீங்க? அங்க நீங்க சந்தோஷமா இருந்ததை பார்த்துட்டு நானும் சந்தோஷமா இருந்தேன். சரி நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரீ ஆயிட்டீங்களோன்னு. நீங்க என்னடானா மறுபடியும் அதே மாதிரி உட்கார்ந்துருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல என்றாள் ரோஜா. நான் எதையும் நினைக்கலடி, டயர்டா இருக்கு, அதனால சும்மா தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன் என்றான் மனோஜ். யோசிக்கிறீங்களா? அப்படி என்னத்தான் யோசிக்கிறீங்க என்றாள் ரோஜா. நீயும் அப்பாவும் சொன்னதை பத்தி தான் யோசிக்கிறேன். ஒருவேளை நம்ம மேனேஜர் சுந்தர் சார் இதை பண்ணலைன்னா வேற யாரும் அதை பண்ணியிருப்பாங்கன்னு நானும் ரொம்ப நேரமா யோசிச்சு பார்க்குறேன். ஆனா எனக்கு எதுவுமே தோணலையே, யாரா சந்தேகப்படுறதுன்னு தெரியலையே என்றான் மனோஜ். அத்தான் நான் ஒன்று சொல்றேன் கேட்குறீங்களா? நடந்தது நடந்து போச்சு, நம்ம எதையுமே மாற்ற முடியாது. அதை நீங்க நம்புறீங்க தானே? இனிமே தப்பு நடக்காம ஜாக்கிரதையா இருப்போம். இந்த ஆராய்ச்சியெல்லாம் விட்டுடலாமே. காலப்போக்கில் ஒரு நாள் உண்மை வெளியே வரத்தான் போகுது. இதை நினைச்சு நினைச்சு நீங்க அப்செட்டா இருக்கிறத என்னால பார்க்க முடியல, கஷ்டமா இருக்குதான். என்னை பத்தியும் நீங்க கொஞ்சம் யோசிக்கணும்ல என்றாள் ரோஜா.
நான் ஒருத்தங்கிட்ட அப்பாட்டமாக ஏமாந்திருக்கேன் ரோஜா, அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியல. அதை நினைக்க நினைக்க தான் ஆத்திரமாக வருது. அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்க நினைக்க கூடாதா? அது தப்பா? ஏன் உங்களுக்கு என்னோட வேதனை புரிய மாட்டேங்குது என்றான் மனோஜ். உங்கள் வேதனையெல்லாம் ஒன்றும் புரியாமல் இல்லத்தான். உங்கள் கஷ்டத்தை என்கிட்ட ஷேர் பண்ணாமல் வேற யார்கிட்ட ஷேர் பண்ண போறீங்க? நீங்கள் இப்படி உம்மனா முஞ்சி மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க என்றாள் ரோஜா. நான் ஏண்டி உன்னைய தப்பாக நினச்சிக்க போகிறேன்? நான் சந்தோஷமா இருந்தாலும் சந்தோஷப்பட போகிற ஆளும் நீ தான், நான் கஷ்டப்பட்டாலும் அதனால் கஷ்டப்பட போகிற ஆளும் நீ தான். உன்னைய கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு நான் எப்படி நினைப்பேன்? மைண்டு தான் ஒரே டிஸ்டர்பாக இருக்கு என்று அவள் தோளில் தலை சாய்த்தான் மனோஜ். அவளும் அவனை அரவணைத்து கொண்டாள். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் முழு ஆதரவையும் தயவு செய்து எனக்கு கொடுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த கதையை எழுதி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆனால் அதுக்கான பலன் நான் அனுபவிக்கவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.